ஹாய், நான் உங்கள் Sudha Santhosh. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற வீடியோ என்னன்னாக்க பங்குனி உத்திரம் தான். ஆக்சுவலி நிறைய பேர் 24ஆம் தேதி பங்குனி உத்திரம் விரதம் இருந்தீங்க. ஒரு சில பேரால ஏதோ ஒரு காரணத்தினால விரதம் இருக்க முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே 25 அன்னைக்கும் பங்குனி உத்திரம் கணக்கு தான் அப்படின்னு நான் சொன்னேன். அன்னைக்கு விரதம் இருந்தேன். எப்படி அப்படின்னா, ஒரு சில பேர் வந்து காலையில வெடிகால வந்து உத்திர நட்சத்திரம் தொடர்ந்தால அன்னைக்கு தான் வந்து பங்குனி உத்திரம் அப்படின்னு கணக்கெடுத்துப்பாங்க. ஸோ அதனால பங்குனி உத்திரம் நாளைக்கு 25ஆம் தேதியும் இருக்கு. அதனால மறக்காம விரதம் இருங்க. இல்லைங்க விரதம் இருக்கிறது வந்து அவ்வளோ பலன் கொடுக்குமா அப்படின்னு நிறைய பேர் மனசுல கேள்வி இருக்கு. சந்தேகத்தோட எந்த ஒரு செயலையுமே செய்யாதீங்க, ஓகேங்களா? நம்ம முருகனை நம்பி இது நடக்கும் அப்படின்ட்டு ஒரு விரதம் இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பா அது நடக்கும், ஓகேங்களா? ஒரு சில நாட்கள் தள்ளி போகலாம். அது வந்து என்னன்னா நமக்கு நெகட்டிவா நடக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ஆனா கண்டிப்பா பாசிட்டிவா ஒரு நல்ல செய்தி வரும். அதனால நம்பிக்கையோட விரதம் இருங்க. விரதம் இருக்கும்போது நம்ம என்னென்ன ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா, குறிப்பா நம்ம வீட்டில் வெற்றிலை தீபம் ஏற்றுறது, வேல் பூஜை பண்றது, வீட்டில் வந்து முருகருக்காக உட்கார்ந்து ஒரு 10 நிமிஷமாவது வேண்டி, முருகா நான் உன்னை நம்பி இந்த விஷயத்துக்காக இருக்கேன், எனக்கு நீங்க துணையா இருங்க அப்படின்ட்டு வேண்டிட்டு விரதம் இருங்க. அதே மாதிரி அன்னைக்கு வந்து தேவையில்லாத வார்த்தைகளை வெளியே விடுறது, அதுக்கப்புறமா வந்து நம்மளை சுற்றி அந்த டைம்ல தான் சண்டைகள் வரும், அனாவசியமான வார்த்தைகள் விடுற மாதிரி வரும். அதுக்கப்புறமா வந்து நமக்கு அதிகமான கோவம் வரும் விரதம் இருக்கும்போது. அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் முருகா முருகா முருகான்னு சொல்லிட்டே இருங்க. ஓம் சரவண பவ அப்படின்னு சொல்லுங்க. நீங்க எதுக்காக விரதம் இருக்கீங்களோ அதுக்கான திருப்புகழ அன்னைக்கு ஒரு வாட்டியாவது படிங்க. அதே மாதிரி குறிப்பா என்னன்னா, நாளைக்கு சந்திர கிரகணம், ஓகேங்களா? எத்தனை பேர் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்களோ அவங்க எல்லாருமே கொஞ்சம் சேஃபாக இருந்துக்கோங்க. அதாவது நம்ம வெளி உலகெல்லாம் வரலாமா வரக்கூடாதா அப்படின்னு நிறைய கேள்விகள் இருக்கும். ஒரு 4 ஹவர் தான் சந்திர கிரகணம். ஒரு 10:30 மணிலேருந்து 11 மணிலேருந்து மதியம் ஒரு 3 மணிக்குள்ளே தான். ஸோ அந்த 4 ஹவர்ஸ்க்குள்ளே வந்து வீட்டில் சேஃபாக இருக்கிறது ரொம்ப நல்லது. அவசியமாக இருக்குது அப்படின்னா வெளியே போயிட்டு வாங்க. அப்படி இல்லைன்னா வீட்டில் இருந்து கொஞ்சம் நிறைய ரெஸ்ட் எடுங்க. அதே மாதிரி ஏன் சந்திர கிரகணத்துக்கு கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க அப்படின்னா, நான் வந்து மாசமாக இருக்கும்போது எல்லாமே வந்து இந்த வீட்டில் நகை வெட்டக்கூடாது, அதுக்கப்புறம் வந்து குச்சி வச்சு எதுவும் பண்ணக்கூடாது, அது மாதிரிலாம் சொல்லுவாங்க, கரெக்டுங்களா? ஆனால் நான் ஒரு லக்கிக்கு மாசமாக இருக்கும்போது சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் ரெண்டையுமே ஃபேஸ் பண்ணேன். இன்றைக்கும் லக்கியோடைய காதோடைய பேக் சைடில் 2 காதுலேயுமே காது குத்தி விட்ட மாதிரி இருக்கும். இது எல்லாமே வந்து சூரிய கிரகணமோ இல்லை சந்திர கிரகணமோ கடந்து போகும்போது நிறைய பேர் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது எதனால இருக்குன்னா தெரியல. பட் ஆனால் லக்கிக்கு இருக்கு. எனக்கு ஒரு ஃபீல், ஓகே நம்ம சூரிய கிரகணத்தையோ இல்லை சந்திர கிரகணத்தையோ ஏதோ பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு. அதனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. அந்த டைம் நிறைய தண்ணியெல்லாம் குடிக்கலாம். தண்ணி குடிக்காமலாம் இருக்கக்கூடாது. தண்ணி குடிங்க. தர்ப்பை அப்படின்னு விற்பாங்க இல்லையா, அதை வாங்கி சுற்றி வச்சுக்கோங்க, ரொம்ப நல்லது, ஓகேங்களா? நாளைக்கு விரதம் இருக்கவங்க கண்டிப்பாக முழு நம்பிக்கையோட இருந்து பங்குனி உத்திரம் முருகன் நல்லது நமக்கு செய்வார். நம்மளால முடிஞ்சது 2 பேருக்கு அன்னதானம் வாங்கி தரலாம் அப்படின்ட்டு உங்க கையால் ஒரு 2 பேருக்கு அன்னதானம் பண்ணுங்க.
முருகா முருகா முருகான்னு சொல்லிட்டு நம்பிக்கையோடு நீங்கள் இருக்கும்போது சீக்கிரமாகவே நல்லது நடக்குங்க. ஓகேங்களா? மனசு மட்டும் விட்டுறாதீங்க. விரதம் இருக்கிறதுனா நினைக்கிற எல்லாரும் விரதம் இருக்க முடியாது. ஓகேங்களா? சில பேர் பிளான் பண்ணுவாங்க, சில பேர் வந்து கண்டிப்பாக இருக்கணும்னு ஆரம்பிப்பாங்க. ஒருவேளை சாப்பாடு சாப்பிடாம இருப்பாங்க. அடுத்த வேளைக்குள்ள எனக்கு தலை சுத்துது, என்னால் முடியல அப்படின்லாம் விட்டுருவாங்க. சில பேர் வந்து அந்த டைம்ல மென்சஸ் ஆகுறதோ இல்லை வேற ஏதாவது ஒரு நெகட்டிவ், விரதம் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாராலையும் விரதம் இருக்க முடியாது. ஏதாவது ஒரு சின்ன சின்ன தடைகள் எல்லாமே வரும். நீங்கள் வந்து விரதம் இருக்கணும் அப்படின்ட்டு ஆரம்பிச்சிங்க அப்படின்னா சாயந்தரம் 6 மணி வரையும் இருந்து முடிச்சீங்கன்னா அதுவே ஒரு பெரிய வெற்றிகரமான செயல் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நினைக்கிற எல்லாராலையும் விரதம் இருக்க முடியாது. சில பேர் நினைப்பாங்க, ஆனால் அன்னைக்கு வந்து அவங்களுக்கு மென்சஸ் ஆயிடலாம், இல்லை ஏதாவது நெகட்டிவ் நியூஸ் வரலாம், அதனால அவங்களால விரதம் இருக்க முடியாது. சில பேர் வந்து ஒரு வேளை சாப்பிடாம இருந்துடுவாங்க, ரெண்டாவது வேளைக்குள்ள என்னால் முடியல நான் விட்டுடுறேன் அப்படின்ட்டு ஏதாவது சாப்பிடுவாங்க. அதனால நினைச்ச உடனே முருகர் கோயிலுக்கு போகிறதோ, இல்லை நினைச்ச உடனே விரதம் இருக்கிறதோ, நினைச்ச உடனே முருகரை வழிபடுறதோ அது எதுவுமே நடக்காது. அவர் வந்து இல்லை நீ பண்ணலாம் அப்படின்னு நினைச்சா மட்டும்தான் நம்மளால அதை பண்ண முடியும். அதனால முழு நம்பிக்கையோட விரதம் இருங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும். நாளைக்கு பங்குனி உத்திரம். இன்னைக்கு யாரெல்லாம் இருக்க முடியலையோ அவங்க இருங்க. ஏன்னா நிறைய பேருக்கு டவுட் இருந்துச்சு, 24ஆம் தேதி இருக்கணுமா 25ஆம் தேதி இருக்கணுமா, இப்போ நான் 24 இல்லைன்னா 25 இருக்கலாமா, அதுக்கப்புறம் வந்து வேல் பூஜை, வெற்றிலை தீபம் அதெல்லாம் நான் எப்போ போடுறது அப்படின்னா 25ஆம் தேதி இருக்கவங்க காலையிலேயே அந்த பூஜை எல்லாமே பண்ணிடுங்க. சாயந்தரம் 6 மணிக்கு மேலே விளக்கேற்றிட்டு சாமி கும்பிட்டுக்கோங்க. எப்பவும் சொல்கிற மாதிரி தான், நீங்கள் குளிக்கும் போது ஓம் சரவண பவன் ஒரு சொம்பு தண்ணியை ஊற்றிட்டு விரதத்தை ஸ்டார்ட் பண்ணுங்க. பொறுமையாக கடவுள் முன்னாடி உட்கார்ந்து, முருகா நான் இதுக்காக விரதம் இருக்கேன், எனக்கு இந்த விஷயத்த நீ கொடுக்கணும், நீ செய்வேன்னு முழு நம்பிக்கையோடு நான் விரதம் இருக்கேன் அப்படின்னு மனசு ஃபுல்லாக நம்பிக்கையோடு இருங்க. ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்க சந்திர கிரகணத்துக்கு கொஞ்சம் சேஃபாக இருந்துக்கோங்க. இதெல்லாம் நடக்குமா நடக்காதா அப்படின்னா எல்லாமே ஒரு வகையான நம்பிக்கை தான். கண்டிப்பாக நீங்கள் கொஞ்சம் வெளியே வராமல் வீட்லேயே ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு அந்த கிரகணத்தை தவிர்த்து இருக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா எல்லாமே நம்ம குழந்தை நிற்கிறதே ஒரு பெரிய விஷயம். ஸோ அதை நம்ம சேஃபாக எடுத்துகிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா சில பேருக்கு சந்திர கிரகணத்தில் சீக்கிரமாக டெலிவரி ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி சில பேருக்கு நான் சொன்ன பற்றியா லக்கிக்கு காது பின்னாடி சின்னதாக ஒரு ஓட்டை மாதிரி இருக்குது, காது குத்தி விட்ட மாதிரி, அந்த மாதிரி சின்ன சின்ன சிம்டம்ஸ் எல்லாமே இருக்கும். அதனால இது நடக்குமான்னு யோசிக்கிறத விட இது கண்டிப்பாக இது நடக்குமான்னு யோசிக்கிறத விட இதை தவிர்த்து நீங்கள் சந்திர கிரகணத்தில் கொஞ்சம் சேஃபாக இருங்க. விரதம் இருக்கவங்க மட்டும் முழு நம்பிக்கையோட விரதம் இருங்க. அன்னதானம் யாருக்காவது போட முடியும் அப்படின்னா போடுங்க, அப்படி இல்லைன்னாக்க வேறு ஏதாவது கோயிலுக்கு போயிட்டு வாங்கி கொடுங்க. கோயிலில் போயிட்டு ஒரு நிமிஷம் இல்லை 2 நிமிஷமாவது உட்கார்ந்து முருகா நான் இதுக்காக தான் வந்துட்டு எனக்கு நல்லது செய்யுங்க அப்படின்ட்டு முருகரை பார்க்கும்போது எதுவும் தோணாது. ஆனால் கோயிலில் உட்கார்ந்து நீங்கள் பொறுமையாக வேண்டலாம். ஏன்னா எப்பவுமே நம்ம கிட்ட போயிட்டு கருவறையை பார்க்கும்போது நம்ம என்னத்துக்காக யோசிச்சோமோ அதை மறந்துடும். அதுதான் எல்லா கடவுளுடைய சக்தின்னு சொல்லலாம். ஓகேங்களா? அதனால கோயிலில் உட்கார்ந்து நீங்கள் உங்களோட வேண்டுதல் என்னமோ அதை வேண்டிட்டு வீட்லேயும் நல்லா பூஜை பண்ணிட்டு நான் இதுக்கு இருந்துட்டேன் இவர் பண்ணுவார் அப்படின்ட்டு நம்பிக்கையோட விரதம் இருங்க.
நல்லது கண்டிப்பாக நடக்கும். நான் இப்போவும் சொல்கிறேங்க, நினைக்கிற எல்லாரும் விரதம் இருக்க முடியாது. அந்த விரதத்தை கரெக்டாக கம்ப்ளீட்டும் பண்ண முடியாது. நீங்கள் இருக்கீங்க, நீங்கள் கம்ப்ளீட் பண்ணுறீங்க அப்படின்னா அதுவே கடவுளுடைய அனுகிரகம் தான். சீக்கிரமாக நல்லது நடக்கும் அப்படின்ற நம்பிக்கையோடு பண்ணுங்க. உங்களால் முடிஞ்சது நிறைய பேருக்கு தானம் பண்ணிக்கிட்டே இருங்க. சீக்கிரமாகவே நீங்கள் வேண்டிய செயல் நடக்கும். ஏன்னா நிறைய பேர் நான் விரதம் இருக்கேன், எனக்கு குழந்தை இல்லை, நான் கல்யாணத்துக்கு தான் இருக்கேன், ஏதோ ஒன்றுக்காக நான் தொடர்ந்து இருக்கேன், எனக்கு ரொம்ப விரக்தியாக இருக்குது அப்படின்ட்டு கவலைப்படுவீங்க. நல்லது சீக்கிரமாக நடக்க போகுதுன்னு நம்பிக்கையோடு இருங்க. அந்த ஒரு விஷயம் தவிர மற்ற எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக நல்லது நடந்துட்டு இருக்கும். அந்த விஷயமும் சீக்கிரமாக நடந்துடும் அப்படின்னு நம்பிக்கையோடு இருந்து யார் என்ன சொன்னாலும் மனசு ஏற்றுக்காது. ஆனால் முருகர் கிட்ட நீங்கள் உட்கார்ந்து நல்லா பேச ஆரம்பிச்சீங்கன்னா அவர் நல்லது பண்ணுவார், உங்களுக்கு அதை அவர் புரிய வைப்பார். ஓகேங்களா? ஸோ பொறுமையாக நம்பிக்கையோட முருகர்கிட்ட வேண்டிக்கோங்க, சீக்கிரமாக உங்களுக்கு நல்லது நடக்கும். நீங்கள் என்னோட சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அப்படின்னாக்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அதே மாதிரி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிவிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்குனாலும் ஃபார்வர்ட் பண்ணி விடுங்க. வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. எனக்கு கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கிறதுனால கண்டினியூஸான வீடியோ போட முடியல. கொஞ்சம் நான் கம்பேக் வந்துட்ட பிறகு கண்டிப்பாக நான் வீடியோஸ் எல்லாம் போடுறேன். அதே மாதிரி நீங்கள் நினைக்கிற மாதிரியே நிறைய நல்ல குட் விஷயம் எல்லாமே சொல்ல போகிறேன். அது உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் பாசிட்டிவாகவும் உங்களுக்கு மோட்டிவாகவும் இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதனால நம்பிக்கையோட முருகரை நடை போடுங்க. எனக்கு நல்லது பண்ணியிருப்பார், உங்களுக்கும் பண்ணுவார்.